இங்கே பார்த்தீங்கன்னா மகாநதியில் அன்பு வந்து பழி மேலே பழி போட்டுட்ருக்காங்க. பசுபதி சேர்ந்து போடுறாங்க விஜய் மேலே. அப்பப்போ விஜய்க்கு விஜய் மேலே தப்பு இல்லைங்கனால கோவம் கொந்தளிக்குது. அங்கே முத்து அப்படி கொந்தளிக்கிறார் இல்லையா, அது மாதிரி இவங்களும் கொந்தளிக்கிறாங்க. பார்த்தீங்களா சார், பார்த்தீங்களா சார், உங்கள் முன்னாடியே என்ன மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, இங்கே பாரியா, நீங்கள் இப்படி மாற்றி மாற்றி பழி போட்டிருந்தா என்ன அர்த்தம்? நான் எஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன், இவங்களை உட்கார வை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் கிளம்புறாங்க. அப்படியே உட்காந்துருக்காங்க. விஜய் செம்ம காண்டில் இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக காவேரி ஓடி வராங்க. காவேரி பார்த்தோன்னா இங்கே ராகினி, எதுக்கு இவ வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சிருவாளோ அப்படிங்கிறாங்க. உள்ளுக்க காவேரி வந்தோன்னே, ஏன் காவேரி நீ ஏன் வந்த அப்படின்னு துடிக்கிறாருங்க காவேரி மேலே. நீங்கள் இப்படி இருக்கல நான் எப்படிங்க வராமல் இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. வர வழியிலேயே தாத்தா பாட்டிக்கு தகவலை சொல்லிட்டு தான் வர்றாங்க. அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா காவேரி இப்போ அது இறங்கிட்டாலே, இறங்கி வந்துட்டாலே, இது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. விஜய்க்கு இன்னைக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து இங்கே வந்த கையோட பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஸ்பெக்டர் வந்துடுறாங்க. இங்கே அதுக்கு முன்னாடி கச்சா முச்சான்னு கத்திட்டு இருக்காங்களா, என்னையா சத்தம் என்னையா சண்டை அப்படின்ட்டு வராங்க. சார் இந்த பொண்ணு கான்ட்ராக்ட் பண்ண கல்யாணம் பண்ண பொண்ணு அப்படிங்கிறாங்க. சார் நான் கான்ட்ராக்ட் பண்ணி தான் பண்ணோம், அது எங்களுக்குள்ள நடந்த விஷயம் சார், அப்படி இருக்கையில இவங்க ஏன் அதெல்லாம் பேசணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா இல்லைம்மா இது அந்த விஷயம் இல்லைம்மா, கொலைப்பழி போட்டிருக்காங்கம்மா, இவர் ஏதோ அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாலாம். சார் சார் இதெல்லாம் இவங்க சும்மா சொல்கிறது சார், ஒன்றே ஒன்று உங்களுக்கு புரியுமா? அந்த பொண்ணு இவர் மேலே கொலைப்பழி போட்டால் அப்புறம் ஏன் தாலி கட்டு தாலி கட்டுன்னு ஒரு வாரமாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அப்படி கொலகாரம் மேலே தாலி கட்டுன்னு இவங்களுக்கு என்ன எண்ணம் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ இவன் என்ன இவ்வளோ விவரமாக பேசுகிறாளே அப்படின்னு வெண்ணிலா மாமா அப்படியே முணங்குறாரு. அந்த இன்ஸ்பெக்டருமே ஆமாம் கரெக்டான பாயிண்ட் தான் நீ பிடிச்சிருக்க, யோ என்னையா இதுக்கு பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு இந்த பக்கம் மைக்க திருப்புறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அது சும்மா அது எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னு வெண்ணிலா பார்த்தீங்கன்னா அப்படின்னு நடிக்க ஆரம்பிக்குது. அதெல்லாம் இல்லை சார், வெண்ணிலா மேலே உயிராக தான் இருந்தாங்க, இல்லாமல் இல்லை, ஆனால் இவங்க சித்தப்பா தான் இந்த மாதிரி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அந்த பிள்ளை மேலே பைத்தியமாக இருந்தாங்க, அதனால தான் அக்ரிமெண்ட் கல்யாணம்னு பிடிக்காம தான் என்ன பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சி போச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றா வாழ ஆரம்பித்தோம். ஏன் சார் அவங்க கூட சேர்த்து வைக்காம பிரித்து வைக்கணும் அப்படின்னு நினச்சா நான் ஏன் சார் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரணும், நான் எதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்? வெண்ணிலா மேலே கோவம் இருந்தால் அவர் ஏன் இவ்வளோ பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் சரிதான், நான் என்னையா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. அங்கே பசுபதி, ராகினி, அன்பு எல்லாருமே அதெல்லாம் இல்லைங்க, இப்போ நடிக்கிறாங்க வேணுக்குன்னே, இவன் தாங்க அவங்க அப்பா அம்மாவை பண்ண சொன்னான், அதனால தாங்க நான் பண்ணேன் அப்படின்னு அன்பு ஒட்டுமொத்த பழியும் அப்படியே விஜய் மேலே தூக்குறாங்க. தூக்கி போட்டுறாரு. அதுக்கப்புறம் சரி இருமா நான் அந்த விசாரிச்சுட்டு சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் வெளில போங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விசாரணை ஆரம்பிக்கிறாரு. வெளியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. எல்லாருமே சிரிக்கிறாங்க. இங்கே ராகினி பசும் இவளால் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னுட்டு. ஏங்க காவேரிக்கே இவ்வளோ பாயிண்டை பிடிக்கிறாங்க, இந்த மாதிரி கொலப்பள்ளி போட்ட வந்து எப்படி தாலி கட்டுன்னு சொல்லுவாங்கன்னு. அப்போ ஒரு நல்ல வக்கீலை பிடிச்சா சூப்பராக தானே பாயிண்டை பிடிப்பாங்க. அப்படியே வெளியே நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தா இங்கே ஃபோன் அடிக்கிறாங்க. கங்கா தாங்க அடிக்கிறாங்க. எங்கடி இருக்க அக்கா, 10 மணி வரைக்கும் ஸ்டால் மூடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் இங்கே தான் இருக்கேன், வருவேன் வைக்கா அப்படிங்கிறாங்க. அம்மா இருந்துட்டு உடனே நான் பேசணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வைக்கா வேலை இருக்குது அப்படின்னு வச்சுறாங்களா. என்னடி வச்சுட்டாளா? ஆமாம் அவள் வேலை இருக்குன்னு சொல்லிட்டா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஃபோனை போடு அப்படின்னு சாரதா சொல்ல குமரனை வந்துடுறாங்க. குமரனை பார்த்துட்டு நீங்கள் என்ன தம்பி அவளை கூட்டியாரம நீங்கள் வாட்டுக்கு வந்துட்டீங்க, அது வேலை இருக்குன்னு வந்துட்டேன் அத்தை அப்படிங்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி எடுக்கவே இல்லை.
அதுக்கப்புறம் சாரதா என்ன பண்ணுறாங்க, தம்பி இது சரிப்பட்டு வராது, இதெல்லாம் பிரச்சனை நிறையா போயிட்டுருக்கு, நீங்கள் போங்க ஸ்டாலுக்கு போயிட்டு காவேரி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு குமரன்ட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் குமரன் சரி அத்தை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ஸ்டாலுக்கு போனால் அங்கே 2 பேர் தான் இருக்கிறாங்க. என்னாச்சு காவேரி எங்கே அப்படிங்கிறாங்க. அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. இல்லை மேடம் கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போயிட்டாங்களா, எங்கே போனாங்க அது வந்து அப்படிங்கல. இல்லை நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு காவேரிக்கு கால் பண்ணுறாங்க குமரன். ஐயோ மாமா அடிக்கிறாரு, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலே அட்டன் பண்ணிடுறாங்க. மாமா என்ன மாமா, என்னம்மா நான் கடைக்கு வந்தேன் உன்னை காணோம், எங்கேம்மா போயிட்டேன் அப்படிங்கல. நான் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். வீட்டுக்கா, இப்போ தான் கால் பண்ணோம், 10 மணிக்கு மேலே தான் வருவேன்னு சொன்னேன். என்ன காவேரி என்ன பிரச்சனை, இந்த மாமாட்ட சொல்ல மாட்டியா அப்படிங்கல. அப்படியே அவங்களுக்கு அழுக வந்துடுது. மாமா அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நான் என்ன பண்ணுவேன் மாமா, விஜய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க மாமா, நான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன் மாமா. ஏம்மா ஸ்டேஷனுக்கா, எதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்கல நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லிலே ராகினி பசுவும், என்ன யாருக்கிட்ட கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறியா இல்லை வக்கீல்கிட்ட பேசுறியா, நீ ஒன்றும் பண்ண முடியாதுடி, நீ நடுத்தருவில் தான் நிற்கணும், உன் புருஷனுக்கு கன்ஃபார்ம் எனக்கு அந்த வெண்ணிலாவோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை, உன்னையும் அவன் பிரிக்கணும், உன்னையும் அவனையும் பிரித்து நீ நடுத்தருவில் நிற்கணும், விஜய்க்கு என்ன தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னோன்னே வெண்ணிலா கேட்குறாங்க. என்னது என்னையும் வெண்ணிலாவும் என்னையும் என் விஜயும் சேர்த்து வைக்காட்டியும் பரவாயில்லையா, அப்போ உங்களை நம்பி தான் நான் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. உடனே அப்பெல்லாம் இல்லை வெண்ணிலா, அது வந்து அப்படி இப்படின்னு ராகினி சமாளிக்கிறாங்க. எங்கிட்ட பார்த்தா குமரன் என்ன பண்ணுறாங்க, காவேரி நீ அங்கேயே நில்லு, நாங்கள் அங்கே வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. சரி நம்ம இதை சும்மா போகக்கூடாது அப்படின்ட்டு நிவினுக்கு கால் பண்ணி நிவினை வர வைக்கிறாங்க. நிவின் என்ன பண்ணுறாரு, நானும் வரேனே இருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்பி ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.